வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் இருப்பீங்க நம்புறேன் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில ஒளி தத்துவம் வந்து நம்மளுடைய ஜாதகத்துல எப்படி ஒரு நம்ம போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏத்த மாதிரி நல்ல சாதகமான பலன்களும் சாதகமற்ற பலன்களும் இந்த பிறவியில் நமக்கு கொடுக்கறாருங்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அந்த அடிப்படையில் இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் இருக்கு கோச்சார முறையில எந்த ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறது நம்ம பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு கிடைச்சு நீங்க அதனால பலன் அடையலாம் சரிங்க பாத்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு ராகு கேது சனி இந்த நாலு கிரகம் தான் ஆண்டு கிரகம் இல்லைங்களா மீதி எல்லாமே வந்து மாதம் மாதம் மாறக்கூடிய கிரகங்கள் ஆண்டு கிரகம்னா ஆண்டு கிரகம் ஆண்டுக்கு பயிற்சி அடையக்கூடிய கிரகங்கள் எந்த மாற்றமும் பெறப்போவது இல்லையே டிசம்பர் மாதம் குரு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற தொழில் ஸ்தானம் அதாவது ஜீவன ஸ்தானத்திலேயே இருந்து டிசம்பர் மாதம் முழுது இருக்கிறார் அது பத்தாம் இடத்தில் இருக்கிறது ஒரு பலம் தான் இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற வாக்கு தனம் ஸ்தானத்தை பார்ப்பது இந்த மூணு விஷயத்துக்கும் நல்ல பலத்தை நீடித்துக் கொடுக்கிறார் என்னதான் ரெண்டாம் இடத்துல கேது இருந்து வாய் மூலமாகவும் பண விஷயத்துல சில பிரச்சனைகள் வந்தாலும் குருவின் பார்வை நிவர்த்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு கடைசியாக நல்ல ரிசல்ட் தான் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு ஏழாம் இடத்துல சனி இருந்து நண்பர்கள் விஷயத்தில் அவ்வளோ சிறப்பு இல்லாமல் பங்குதாரர்கள் குடும்ப விஷயத்தில் ஒரு கணக்கு இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பு தொடர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா உங்களுக்கு அந்த சனி ஏழாம் இடத்துல விலகுறக்கு இன்னும் நாலஞ்சு மாதம் இருக்குது பக்கத்தில் வந்தாச்சு மூணு மாதம் தான் இருக்குது அந்த அமைப்பு இருக்குங்க அதே சமயத்தில் எட்டாம் இடத்துல ராகு சில ட்ராவலிங் வெளி மாநிலம் வெளிநாடு உங்கள் ஜாத அமைப்பில் எப்படி கடல் தாண்டுறீங்களா ஆறு தாண்டுவீங்களாங்கிற அமைப்பில் கொஞ்சம் டிராவலிங் கொடுக்கும் குறிப்பாக ராகு திசையே உங்களுக்கு நடக்கிறதா இருந்தால் நம்ம டிராவலிங் கொடுக்கும் அமைப்பு இருக்குது ஏன்னா ஒரு ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறார் உடம்புல சில சில தொந்தரவுகள் வந்து போகலாம் பட் பொதுவா பார்க்கும்போது பிரச்சனை இல்லை இந்த ஆண்டு கிரகங்கள் வந்து ராகு எட்டிலும் கேது இரண்டிலும் குரு பத்திலும் சனி ஏழிலும் நீடித்திருக்கிறார் சோ இப்போ மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற குறிப்பாக ராசி அதிபதி ஆகிய சூரியன் பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல டிசம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் வந்து டிசம்பர் பதினாறுக்கு மேல பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற குருவோட வீட்டுக்கு தனுசு மாறுறது அருமையான விஷயம் கொஞ்சம் மகிழ்ச்சி பெறக்கூடிய அமைப்பு இதுவரை நீங்கள் செய்த முயற்சிக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு கொஞ்சம் கடினமான உடைப்புல கொஞ்சம் விலகி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய அமைப்பு ஏன்னா குருவோட வீட்டில் குரு குருவோட வீட்டில் சூரியன் வந்து ஒரு நல்ல ஒரு திருட்பலம் பெறுகிறார் அதே சமயத்துல சுக்கரனே பார்த்தீங்கன்னா மூன்றாம் தேதியே மாதத்தின் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா மாறுறது ஐந்தாம் இடத்துக்கு மாறுறது குழந்தைகள் விஷயம் ஆகும் காதல் நமக்கு பிடிச்ச விஷயத்துல ஈடுபடுறது விளையாடு விஷயங்கள் பிடிச்சா விளையாட்டுல சேர்றது உங்களுக்கு என்ன ஹாபியா இருக்குமோ அதுல எல்லாம் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் இன்பமாகவும் கொஞ்சம் பிடித்ததாகவும் பேஷனேட்டாவும் வாழக்கூடிய அமைப்பு வந்து ராசி அதிபதி மற்றும் சுக்ரன் ஐந்தாம் இடத்துக்கு வர்றது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் இன்பமான ஒரு விஷயத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு உங்களோட லெஷரை வந்து நீங்க என்ஜாய் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிடிச்சு எல்லாமே செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கு புதன் குருவின் பார்வையில நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு குரு பார்ப்பது படிப்பு விஷயத்துல டெக்னிக்கல் விஷயத்துல கற்றுக்கிற விஷயத்துல எல்லாத்துக்குமே நல்ல விஷயம் டாக்குமெண்டேஷன் பண்றவங்க இ காமர்ஸ் பேஸ்புக்கு சோசியல் மீடியா சாஃப்ட்வேர் ஐடி துறை எல்லாத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல மேன்மை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக டிசம்பர் மாதம் இருக்கு ஏன்னா புதன் வந்து நீடித்த குருவின் பார்வையில் இருக்கிறார் எந்த ஒரு பயிற்சியும் பெற போறது இல்லை மாதம் முழுவதும் ஸோ இதெல்லாம் நம்ம பாசிட்டிவான விஷயம் பன்னெண்டாம் இடத்துலயே செவ்வாய் இருப்பதும் பாத்தீங்கன்னா தப்பில்லை ராஜோகாதிபதி செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல நீச்சமா இருக்கிறது வந்து அவ்வளவு ஒண்ணு தவறு இல்லை மாநிலம் வெளிநாடுங்கிற ஒரு டிராவலிங் கொடுக்கும் குறிப்பா செவ்வாயோசன் நடக்கிறப்ப கொஞ்சம் டிராவலிங் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு செலவுகள் செய்யும் பொழுது கொஞ்சம் வேகமாக சில விஷயங்கள் அதாவது பிளான் இல்லாமல் செய்யக்கூடிய செலவுகள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு தூக்கத்தில் கொஞ்சம் மேன்மையாக கூடிய அமைப்பு கொஞ்சம் வரவு செலவுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய அமைப்பு யாரையும் நம்பி ஏமாந்துடக்கூடாது ஏன்னா ஆறாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகும் பொழுது பாத்தீங்கன்னா ஏதோ ஒருத்தர் சொல்றாருன்னு ஒரு இன்வெஸ்ட் பண்றது ஒரு ஸ்கேம்னு தெரியாம போய் மாட்டிக்கிறதுங்கிறதெல்லாம் கொஞ்சம் வாய்ப்புகள் உண்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் ஏன்னா ஏழாம் இடத்துல சனி இருக்கிறார் நீங்க யாரை சந்திக்கிறீங்க புதுசா யாரையோ சந்திக்கும் பொழுது உடனே நீங்க கமிட் ஆகக்கூடாது ஏன்னா ஏழாம் இடத்துல சனி பாத்தீங்கன்னா தான் அவங்க வாழ்க்கையில வராங்கன்னு நம்ம உச்சித பண்ண முடியாது கன்ஃபார்ம் பண்ண முடியாது அந்த அமைப்பு இருக்கிறனால செவ்வாயின் பார்வையும் ஏழாம் இடத்துக்கு பெறுவதனால எட்டாம் பார்வையாக பெறுவதனால உங்களுடைய பங்குதாரர்கள் கொலீக்ஸ் கஸ்டமர்ஸ் கிளையண்ட்ஸ் நண்பர்கள் குடும்பத்தினர் எல்லாத்திலயுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் யாரையும் நம்பி சொல்லிடக்கூடாது அவங்க எப்ப வந்து மாறுவாங்கன்னு நமக்கு தெரியாது ஸோ அந்த விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய அமைப்பு வந்து செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது கொடுக்குது மத்தபடியில பாத்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் கொஞ்சம் அனுகூலமாக இருக்கிறது ராசி அதிபதியை ஐந்தாம் இடத்துக்கு மாறுவது நல்ல விஷயம் குரு பத்தாம் இடத்துல இருக்கிறார் எல்லாமே நல்ல அமைப்பு இருக்குது கொஞ்சம் உற்சாகமா செயல்படக்கூடிய அமைப்புகள் உண்டு காதல் விஷயங்கள் குழந்தைகள் விஷயங்கள் உங்களுக்கு பிடித்த விஷயங்கள் படிப்பு கிரியேட்டிவிட்டி இதுவரை செய்ய முடியாம நீங்க போஸ்டோன் பண்ணிட்டு இருக்க எடுத்து செய்யக்கூடிய அமைப்பு வேண்டிய பணம் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பு எல்லாமே கொஞ்சம் சாதகமான கொடுக்கக்கூடிய அமைப்பு சிம்ம கண்டிப்பாக உண்டு பூர நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் உத்திர ஒரு முதல் பாதம் பூர நட்சத்திரின் நாலாவது பாதம் மக நட்சத்திரத்தின் நாலு பாதம் அடைகிற விஷபீன் சிம்ம சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு ஸோ பொதுவா இது பொதுவான பலனுடைய தவிர இது வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல தசா எப்படி போய் கொண்டிருக்கிறது தசனாதரம் புத்திநாதன் எப்படி கொண்டிருக்கிறார் அது கோச்சாரத்துல நான் சொன்ன அந்த பலனோட எப்படி நம்ம வந்து சேர்த்து பார்க்க வேண்டும் அப்படி பார்க்கும் பொழுது நம்மளுடைய அண்ட் லாங் சில இம்மிடியி பெற்று அது மூலமாக தக்க எடுத்து வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக பெறலாம் மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம் நன்றி வணக்கம் உங்களுக்கு நெருக்கடிகளை கொடுத்துருப்பார் ஏன்னா சில விஷயங்களை நம்ம செய்தாதான் அந்த பிரச்சனைகள் இருந்து நீங்க வெளிவர முடியும்ன்றது அந்த கிரகங்களுக்கும் நம்ம வழிபடுற தெய்வங்களுக்கும் தெரியும் அதனால சில சின்ன வழி நீங்க ஆகணும் எப்படி இந்த குழந்தைங்களுக்கு போடும் போது அந்த குழந்தைங்களுக்கு ஜுரம் வரும் அந்த ஜுரம் வந்தாதான் மருந்துல இருக்கக்கூடிய அந்த வழி நிவாரணம் ன்றது கிடைக்கும் அதே சமயத்துல அந்த நோய்களுக்கு எதிரான அந்த ஒரு எதிர்ப்பு சக்தின்றது கிடைக்கும் அதே மாதிரி தான் எல்லாம் சேம் ட்ரீட்மெண்ட் தான் நம்ம சனி பகவான் கொடுக்குற அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாமே குழந்தைகளுக்கு அந்த வேக்சினேஷன் போடுற மாதிரி தான் உங்களுக்கு ஒரு சின்ன வழியை கொடுத்துருப்பாரு அந்த சின்ன வழி ஆகப்பட்டது சில விஷயங்களை நீங்க தீர்வுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு நேரமா இப்போ கடனே எடுத்துக்கோங்க அந்த கடனுக்கு நெருக்கடி கொடுத்தாதான் அதை தேடி நீங்க பயணிக்க கூடிய ஒரு நேரம் எப்படியாவது இவனுக்கு நம்ம கொடுத்தோம் ஏன்னா அவன் கொடுத்த தொந்தரவு உங்களுக்கு அப்படி அவமானப்படுத்தி இருப்பான் போன் பண்ணி கத்திருப்பான் வீட்டு முன்னாடி நின்று கட்டிருப்பாங்க தேவையில்லாத நம்ம வாங்கின கடனோ பாத்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்ச அளவு கடன் தான் நம்ம என்னமோ கொடுக்காமலேயே போயிடுவோம் செத்து போயிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க பேசியிருப்பாங்க ஆப்போசிட்ல இருக்கிறவங்க அந்த அளவிற்கு அந்த கடனை அடைப்பதற்குண்டான முழு வழியையும் உங்களுக்கு அந்த சனி பகவான் நிலையில இருந்து கொடுத்திருப்பார் இப்ப நிவர்த்தி ஆக போறாரு என்ன செய்ய போறாரு கண்டிப்பா அந்த கடனை அடைச்சிட போறார் அந்த கடனில் இருந்து உங்களுக்கு முழுவதுமான ஒரு நிவாரணம் கொடுக்க போறாரு இந்த இந்த சனி பகவான் சிம்ம ராசி என்பர்களுக்கு அவர் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் போது உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண வரவுகளை கொடுப்பதற்கு அடுத்து உங்க ராசியையே பார்க்கறதுனால சில வேலை இழப்புகள் இருந்தாலும் திரும்பும் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாகவும் இருக்கும் உங்களுடைய சுயநலத்தை அதாவது இதனால் வரைக்கும் பொதுநலமாக இருந்திருப்பீங்க பொதுநலமாக இருந்து என்ன பிரயோஜனம் உங்களுக்காக எதுவுமே நீங்க செஞ்சுக்கலாம் மத்தவங்களுக்காக செஞ்சு செஞ்சு அவமானங்களையும் அசிங்கங்களையும் தான் சந்திச்சீங்க நீங்க சிம்ம ராசி என்பர்கள் அதனால இப்போ உங்களை பற்றி சிந்திக்க கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த நான்கரை மாதங்கள் அடுத்து நான்காம் இடத்தை பார்க்க போறார் சுகஸ்தானத்தை பார்க்க போறாரு அப்படி இருக்கும்போது இருந்து நிவாரணம் கடனில் இருந்து நிவாரணம் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய எதிரிகளின் தொந்தரவு திருஷ்டி கோளாறுகள் இருந்து நிவாரணம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு சிம்ம ராசியில் இருக்க அந்த மகம் நட்சத்திர அன்பர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா